ஓம் சாந்தி. அனைத்து விசேஷமான ஆத்மாக்களுக்கும் சத்குரு வாரத்தினுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் வந்து வாழ்த்துக்களும் தெரிவிக்க போகிறோம். சில விஷயங்களை நம்ம விடை கொடுத்து அனுப்பவும் போகிறோம். நீங்கள் என்னை ஜோதி சகோதரினும் சொல்லலாம், ஜோதி பிந்து அப்படின்னும் சொல்லலாம். உங்களுக்கு வந்து சில கார்ட்டூன்ஸ் இன்றைக்கி காட்ட போகிறோம். அந்த கார்ட்டூன்லேருந்து நீங்கள் என்ன சொல்லணும் அப்படின்னா, இதுக்கும் முரளியில் பாபா இதை பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு, எந்த விஷயத்துக்கு நம்ம வந்து விடை கொடுத்து அனுப்ப போகிறோம், எந்த விஷயத்துக்கு வாழ்த்துக்கள் சொல்ல போகிறோம் தனக்கும் மற்றவர்களுக்கும், அதை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போது இந்த கார்ட்டூன் வந்து பாருங்கள். எல்லாரும் அந்த ஃபேஸ் எப்படி இருக்குது, முகம் எப்படி இருக்குது அப்படின்னா அப்படியே கோபமாக இருக்குது, வெறுப்பாக இருக்க மாதிரி இருக்குது இந்த முகம், இந்த கார்ட்டூனில் இருக்க இந்த படம். இந்த படத்துக்கு நீங்கள் வாழ்த்து சொல்லணுமா அல்லது விடை கொடுக்க போகிறீங்களா? ஆ, விடை கொடுக்கணும். இந்த படத்தை பாருங்கள், ஷாப்பிங் போகிற மாதிரி இருக்குது. ஆனால் இன்றைக்கி எதுவும் ஷாப்பிங்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி வந்து சிம்பிளிசிட்டி டே. இன்றைக்கி என்ன கையில் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ பேக்ஸ் இவங்க கையில் இருக்குது பாருங்கள். நிறைய கூட வச்சுக்கக்கூடாதுன்னு பாபா சொல்லியிருக்காரு. அவசியத்தை விட அதிகமாக வச்சுருக்காங்க. இப்பொழுது இந்த படத்தை பாருங்கள். பாபாவை நினைவு செய்துட்ருக்காங்க. பாபாவோட கனெக்ஷன் இருக்குது. ஆனால் கிட்ட இருக்கவங்க இப்போ இந்த படத்தை வந்து நல்லா பார்க்கலாம். ஒட்டு போட்ட ஒரு உடையை வந்து போட்டிருக்காங்க. முரளியில் பாபா சொல்லியிருக்காரு. பாபாவுடைய நினைவில் இருக்காங்க, அதையும் கவனம் கொடுங்க. இதுக்கு வந்து நம்ம விடை கொடுக்கணுமா வாழ்த்து சொல்லணுமா அப்படின்னா வாழ்த்து சொல்லணும். அடுத்து இந்த படத்தை பாருங்கள். அதிகமாக இந்த படத்தை வந்து பாருங்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னு. எக்ஸ்ட்ரா தேவையில்லாதது நிறைய இருக்குது. இதுக்கு நாம் என்ன செய்யணும், விடை கொடுத்துடணும்.
அடுத்து இந்த படத்தை பாருங்கள். இதில் வந்து முரளியோட இதில் என்ன கனெக்ஷன் இருக்குது? பாபாவுடைய நினைவில் உட்கார்ந்துருக்காரு தாமரை மலர் ஆசனத்தில். பண்டிதர், இவர் ஒரு பண்டிதர் தாமரையில் உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. இதை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்கு? பாபா தூய்மையை பற்றி சொல்லியிருக்காரு, பிரம்மச்சரியத்தை பற்றி சொல்லியிருக்கிறார் இல்லையா? இதுக்கு வாழ்த்துக்களாக விடை கொடுக்கறத வாழ்த்துக்கள் நம்ம சொல்லணும். அடுத்து பாருங்கள், இந்த படத்தை பாருங்கள். இதில் என்ன காட்டப்பட்டிருக்கு அப்படின்னா, இது என்ன காட்சி? ஒரு குரங்கினுடைய படம் இருக்குது. அதிகப்படியான பற்று இருப்பதை இது காட்டுது. இதுக்கு நம்ம விடை கொடுக்கணும். அடுத்து இந்த படத்தை பாருங்கள். பாபாவுடைய நினைவில் இருக்காங்க. ஆனால் தட்டில் கூட பாருங்கள் உணவு இருக்குது. பாபாவுடைய நினைவில் இவர் சாப்பிட்றாரு, சந்தோஷமாக சாப்பிட்றாரு. உணவும் குறைவாக இருக்குது. யோகத்துலேயும் இவர் இருக்கார். இதுக்கு வாழ்த்து சொல்லணுமா அல்லது welcome பண்ணணுமா அல்லது விடை கொடுக்கணுமா? வாழ்த்து சொல்லணும், welcome பண்ணணும். அடுத்து இந்த படத்தை பாருங்கள். ரொம்ப பருமனாக இருக்கக்கூடிய ஒருத்தர். இவரோட சாப்பாடு இவரோட தட்டில் இருக்குது. ஆளும் அவ்வளோ குண்டாக இருக்கார். அப்போ இதுக்கு நம்ம என்ன செய்யணும்? இதில் வந்து பேராசை வந்து இருக்குது. பேராசை இருக்கிறது போல் அதில் காட்டப்பட்டிருக்கு. அப்போ இதை நம்ம நம்ம இந்த பழக்கத்தை நம்ம நம்மளை விட்டு அனுப்பிச்சிடணும். அடுத்து இதில் பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து நடந்து போகிறாரு. தனிமையில் தனியாக நடந்து போயிட்டுருக்காரு. தனிமையில் இருக்கும்போது மேலே மேகங்கள் இருக்குது. தனியாக போகும்போது என்னாகும்? மனச்சோர்வு காட்டுறாங்க இல்லையா? மழை பொழியிற மாதிரி கருமேகங்கள் இருக்க மாதிரி இருக்குது. இந்த படத்தை நம்ம விடை கொடுக்கணுமா? ஆமாம், மனச்சோர்வில் நம்ம இருக்கக்கூடாது. அதனால் இதை விடை கொடுத்து அனுப்பிச்சிடணும். அடுத்து இந்த படம் பாருங்கள். நின்றுட்டுருக்க மாதிரி படம் இருக்குது. அவரோட கையில் பார்த்திங்கன்னா ஊசி இருக்குது. பக்கத்தில் இருக்கவங்கள குத்துறோம் அந்த ஊசியை வச்சு, அது போல் காட்டப்பட்டிருக்கு. அப்படி கு பக்கத்தில் இருக்கவங்கள குத்தும்போது என்ன ஆகுது? அவங்க கீழே விழற மாதிரி ஆகுது. மற்றவங்கள கீழே தள்ளி நம்மளை காப்பாற்றிக்கிறோம் சில நேரங்களில் அப்படின்னு பாபா வந்து சொல்லியிருக்காரு. அடுத்த படம் பாருங்கள்.
மற்றவங்க முன்னேறதை பார்க்கும்போது என்ன ஆகுது ஒருத்தருக்கு அப்படின்னா பொறாமை வந்து ஏற்படுது. அப்போ அந்த பொறாமை என்ற குணம் வந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது. இந்த படத்தை வந்து நம்ம என்ன பண்ணணும், நம்மளை விட்டு விடை கொடுத்து அனுப்பணும். அடுத்து இந்த படம் பாருங்கள். பாபாவில் வந்து இந்த படத்தை பற்றி முரளியில் சொல்லியிருக்காரு. அதாவது ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா தனியாக போயிடுறது, எல்லாத்தையும் ஒதுங்கி தனியாக போய் இருக்கிறது. ஆனால் இதை பற்றியும் பாபா சொல்லியிருக்காரு இல்லையா? அப்போ இந்த படத்தை நம்ம என்ன பண்ணணும், விடை கொடுத்து அனுப்பிடணும். இப்போ யாராவது வராங்க, அந்த நேரத்தில் ரொம்ப கோபம் வருது நமக்கு. அந்த நேரத்தில் பாபா என்ன சொல்லியிருக்காரு, கோபத்தை காட்டுறதோட ஒதுங்கி போயிடுறது நல்லது. அப்போ இதில் ரெண்டு விஷயமே மிக்ஸ் ஆகிருக்கு. இது பாருங்கள், மனச்சோர்வில் இருக்க மாதிரி இந்த கார்ட்டூன் இருக்குது. இதை வந்து இதை நம்ம என்ன செய்யணும், அடுத்து பின்னாடி இருக்கக்கூடிய இந்த ஃபோட்டோவை பாருங்கள், கவனக்குறைவில் உட்காண்ட்ருக்க மாதிரி இது இருக்குது. இரவு ஆயிடுச்சு, ஆனால் இவங்க பாட்டு பொறுமையாக உட்காந்து மணி பத்தாயிருச்சு, பத்துக்கு மேலே உட்காந்துட்டு ஃபோன் பார்த்துக்கிட்டு அப்படியே கவனக்குறைவில் உட்காந்துருக்காங்க. அப்போ டிவி பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க, ஃபோனை ப ஏதோ ஒன்று பார்த்துட்ருக்குறாங்க. துணியெல்லாம் அப்படியே போடப்பட்டிருக்கு, துணியை எதுவும் மடித்து வைக்கலை, அப்படி அப்படியே கிடக்குது. அப்போ இந்த காட்சி நம்ம இதையும் நம்ம விடை கொடுக்கணும் இல்லையா? விடை கொடுக்கணுமா அல்லது வச்சுக்கணுமா அந்த பழக்கத்தை? விடை கொடுக்கணும். அதுக்கு அடுத்தது பாருங்கள், இந்த படம் பாபாவுடைய நினைவில் அவர் வந்து நிற்கிறாரு. அதனால் பாபாவுடைய நினைவில் இருக்கணும். அந்த முகம் மகிழ்ச்சியாக இருக்குது. அது போல் நம்மளும் ஆனந்தமாக பாபாவுடைய நினைவில் வந்து எப்போவுமே இருக்கணும். அவருடைய முகம் மேலே பார்த்த மாதிரி இருக்குது, நாக்கு வந்து மூக்கு வந்து அப்படியே மேலே தூக்குனாப்புல இருக்குது. இது எதனுடைய அடையாளம்னா அகங்காரத்தினுடைய அடையாளம். அகங்காரம் கூட நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது, அதை இது குறிக்குது. நான் வந்து சொல்லியிருக்கேன்ல, ஜோதி பிந்து அல்லது ஜோதி சகோதரின்னு சொல்லலாம். நான் யூவிஎஸில் இருக்கேன். அங்கே இன்ஷியலோட தான் கூப்பிடுவாங்க. அங்கே வாஷிங்டனில் யூஎஸில் நான் இருக்கேன், அமெரிக்காவில். அங்கேருந்து வந்திருக்கேன். படிக்கிறதுக்காக அங்கே போனேன். அங்கேயே பாபா வந்து சென்டருக்கு பக்கத்துலேயே வேலை வந்து கொடுத்துட்டாரு. லௌகிக் அலௌகிக் ரெண்டுமே அங்கே போயிட்டுருக்கு. சின்ன வயசுலேருந்தே பாபாவோட இணைஞ்சிருக்கேன். லௌகிக குடும்பம் அலௌகிக குடும்பத்தோட மகிழ்ச்சி கிடைக்குது. மதுபன் வந்தாலே ரொம்ப நல்லாயிருக்கு, குஷி ஏற்படுது. விசேஷ ஆத்மாக்களாகிய உங்களுக்கு இடையில வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஓம் சாந்தி.